அடுத்து அடுத்த கேள்வி, நமக்கு இறக்கப்பட்ட வேதம் குர்ஆன். நாம் குர்ஆனை மட்டும்தான் ஓத வேண்டும், நாம் குர்ஆனை தான் பின்பற்ற வேண்டும், தொழுகையிலும் குர்ஆன் தான் ஓத வேண்டும். ஆனால் தொழுகையில் குர்ஆனை ஃபார்சி மொழியில் ஓதினால் அல்லது தௌராத்து இஞ்சியிலே ஓதினாலும் தவறு இல்லை என்று துர்ருல் முக்தார் என்ற கிதாபில் கூறப்பட்டுள்ளது. பாகத்தெல்லாம் எழுதியிருக்கிறாங்க, பாகம் ஒன்று பக்கம் நானூத்தி ஐம்பத்தி ரெண்டுலாம் எழுதியிருக்கிறாங்க. ஆனா இவங்களை கூப்பிட்டு அந்த கிதாபை கொண்டு வந்து படிச்சு எங்களை காட்டுங்கன்னா காமிக்க மாட்டாங்க. இப்ப கூட சொல்லலாம், இதை இப்ப எழுதி தந்தாங்கல்ல, வந்து இந்த மேடைக்கு வந்து இந்த கிதாப் இப்படிதான் இருக்குன்னு வாட்சி காமிக்கட்டும் பார்ப்போம். ஆனாலும் அவன் கேட்டதுக்கு மொபைல் சொல்லுவோம். ஏங்க இப்போ ஒரு ஆள் Islam த்து வரான்னு வச்சுக்கிறோங்க, அரபி ஓத தெரியாது, இப்போ தொழுவணுமா இல்லையா? Islam த்து வந்துட்டா தொழுவணும், தொழுகையில வந்து குர்ஆனை ஓதி ஆகணும், அப்பதான் தொழுவு கூடும். குறைஞ்சபட்சம் அல்ஹம்து சூரா ஓதணும், அவருக்கு ஓதவே தெரியாது. இப்போ ஒரு மொழியில நம்ம எழுதி கொடுக்குறோம். இப்போ அல்ஹம்துலில்லாஹ் குர்ஆனை பார்த்து ஓத தெரியாது, நம்ம என்ன தமிழ்ல கூட எழுதுவோம், அவருக்கு Tamil தான் தெரியும்னு வச்சுக்கிறோங்க, தமிழ்ல நம்ம எழுதி கொடுப்போம். இன்னைக்கு கூட குர்ஆன் ஓத தெரியாத எத்தனை பேர்கள் தமிழிலே உள்ளதை படித்து தொழுது கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய சகோதரர்கள் இன்னைக்கு கூட. சரி, நம்ம அவருக்கு எழுதி கொடுக்குறோம்னு வச்சுக்கிறோம். எப்படி எழுதி கொடுக்குறோம்? தமிழ்ல அல்ஹம்து தமிழ்ல தான் எழுதுறோம். ஆனா இல்லன்னா ஹானா இம்மன்னா தூணா போட்டு அல்ஹம்து எழுதி கொடுத்தோம். லில்லாஹி அதே போல தமிழ்ல எழுதணும். அந்த ஆள் தமிழ்லயே படிச்சான், அல்ஹம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன் படிச்சு மனப்பாடம் பண்ணிட்டு போ தொழுதான்னு வச்சுக்கிறோங்க. கூடுமா கூடாதா? ஏன் அவன் குர்ஆன் அரபியில் ஓதான் டைம் இல்லையில, சரி நீ குர்ஆன் படிக்கிற வரைக்கும் தொழாம இரு என்று இந்த வஹாபிகள் சொல்லுவாங்களா? ஒரு ஆள் போய் Islam த்துக்கு வந்தார் இந்த நேரத்துக்கு, நீ எப்போ குர்ஆன் படிக்கிறியோ அப்ப படிச்சு மனப்பாடம் பண்ணிட்டு தொழுவு, அது வரைக்கும் மூணு நாளானாலும் அஞ்சு நாளும் தொழாம இருன்னு சொல்லுவாங்களா அந்த வஹாபிகள்? சரி சும்மாவா போய் தொழுவாரு, போய் நிப்பாரு, ஒண்ணுமே ஓதாம நிப்பாரா? Tamil Tamil மொழி தெரியுமா? தமிழ்ல எழுதி கொடு, மனப்பாடம் பண்ணட்டும், ஓதட்டும், தொழுவட்டும். ஒரு ஆள் இங்கிலீஷ் தான் தெரியுமா? அல்ஹம்து அவர் இங்கிலீஷ்ல எழுதி கொடுக்கலாம். அல் ஹம்து ஏ எல் அல் ஹம்து ஹெச் ஏ எம் டி ஹெச் U ஹம்து. அப்படி ஒரு ஆளுக்கு இங்கிலீஷ் எழுதி கொடுத்தோம், இங்கிலீஷ்ல படிச்சாரு, மனப்பாடம் பண்ணாரு. அரபியில் அவர் ஓதல, இங்கிலீஷ்ல தான் ஓதுனாரு. ஆனா மொழி வெளிப்படுவது அரபி தான், ஆனா அவர் ஓதுறது படிக்கிறதெல்லாம் இங்கிலீஷ் தான். அப்ப மனப்பாடம் பண்ணாரு, தொழுகிறாரு, அல்ஹம்துலில்லாஹ்னு தான் சொல்றாரு, ஆனா இங்கிலீஷ்ல தான் படிச்சாரு. கூடுமா கூடாதா? அதை தனக்கு பார்சி மொழின்னு சொன்னாங்க. ஒரு ஆள் Islam த்துக்கு வந்தாரு, அரபி தெரியல, அதுக்காண்டி தொழாம இருக்க முடியாது. பார்சி உதாரணத்துக்கு பார்சி பார்சி மொழியில நம்ம எழுதி கொடுத்தோம். இப்ப எப்படி தமிழ்ல நம்மள கூட சில பேர் துவா எழுதி கேட்பாங்க, அரபி எழுதுவோம், அப்படியே தமிழ்லயும் கொஞ்சம் எழுதித்தாங்க ஹஸ்ரத் அப்படிம்பாங்க, அரபி படிக்க தெரியாதனால. இப்படி அரபி படிக்க தெரியாவிட்டா ஒரு மொழியில எழுதி கொடுப்பது, அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை படிக்கிற. ஆனா ஓதுறது என்னமோ குர்ஆன் தான், என்னமோ பார்சின்ற உடனே குர்ஆன் அரபில தானே, பார்சியில எங்க குர்ஆன்? அறகுறைகள் இவர்கள் அரபி மொழி தெரியாதனால தப்பா வழங்குறாங்க.
நம்ம தமிழ்ல எப்படி படிச்சு குர்ஆனை மனப்பாடம் பண்றோமோ, துவா மனப்பாடம் பண்றோமோ, இங்கிலீஷிலேயே படிச்சு எப்படி குர்ஆன் மனப்பாடம் பண்றோமோ, துவா மனப்பாடம் பண்றோமோ, அது உதாரணத்துக்கு பார்சி மொழி ஓதுறது குர்ஆன் தான். சரி, அதே போல தௌராத் இஞ்சில அப்படின்னு வருது. அப்படின்னா என்ன? தௌராத் சொன்னா இப்ப இருக்கிற மாற்றப்பட்ட வேதம் அல்லங்க. இஞ்சின்னு சொன்னா இப்ப பைபிள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, அது அல்லங்க. அசல்ல இறைவன் வழங்கிய வேதம் தான். ஒரு ஆள், இது யாருக்கு சொல்லப்பட்டது தெரியுமா? இவங்க அறகுறையா விளங்கிட்டு வந்து கேட்கறதுனாலதான் வந்துச்சு. ஒரு ஆள் யகூதி Islam த்துக்கு வர்றாரு. இப்ப தொழுவணும், குர்ஆன் ஓத தெரியாது. இப்ப இவருக்கு என்ன சட்டம்? ஏற்கனவே ஒரு தௌராத் வேதத்தை தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு. மார்க்க சொல்லுது, தௌராத்து அல்லாஹ்வுடைய வேதம் தான், குர்ஆனை தெரியலன்னு சொல்லி தொழாம இருக்காத, அந்த அல்லாஹ்வுடைய தௌராத்துக்கிற அல்லாஹ்வுடைய வேதத்தை படிச்சா தொழுதுறப்பா அப்படின்னு மார்க்க சொல்லுது. ஒரு ஆள் நசராணி கிறிஸ்தவர் Islam த்துக்கு வர்றாரு, குர்ஆன் ஓத தெரியாது, ஆனா அந்த இஞ்சில் வேதம் நல்லா தெரியுது அப்படின்னு சொன்னா அதுவும் அல்லாஹ்வுடைய வேதம் தான், ஓது தொழு. அது இது அரபி ஓத தெரியல, குர்ஆன் தெரியல, தொழாம இருக்காத. அவங்களுக்கு சொல்லப்பட்ட சட்டத்தை போய் இஞ்சில் ஓதலாமா, பைபிள் படிக்கலாமா? பைபிள் படிக்கலாம்னா அங்க இருக்கு. ஏன் இல்ல சொல்றீங்க? அப்ப மார்க்கத்துல ஒவ்வொன்றுக்கு சரியான தீர்வு வழங்கப்பட்டிருக்கிறது. இது புரியாமல் தான் வேணும்ன்ற குற்றச்சாட்டு வைக்கணுங்கிறதுனால இப்படி இவங்க தவறாம சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. படிக்க தெரியாதவங்களுக்கு உரிய முறையில ஒரு வாய்ப்பு வழங்கணுங்க. படிக்க தெரியாதவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு சொல்லப்பட்டதுதான். நம்ம நம்ம நல்லா குர்ஆன் ஓதுறோம், அவங்களுக்கு ஏன் சரி சரி குர்ஆன். இன்னொன்னு, குர்ஆனை ஓத தெரிந்தாலும் சரிதான் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு ஆளுக்கு எனக்கு அரபி தெரியுங்க, நான் இங்கிலீஷிலே எழுதினேன் படிச்சேன் அப்படின்னு கேட்டா கூடுமா? கூட கூடத்தான் செய்யும். ஏன்னா சொன்னது அரபி வாசம் தானே, இங்கிலீஷிலே எழுதி வச்சாதான் என்ன? நம்ம மக்களை எத்தனை பேர் விவரம் தெரியாம இருக்கிறாங்க, படிக்க தெரியாம இருக்கிறாங்க, அந்த வார் Tamil வார்த்தையே ஒழுங்கா உச்சரிக்க தெரியாதவங்க எல்லாம் இருக்கிறாங்க. ஒரு ஸ்கூலுக்கு ஒரு இன்ஸ்பெக்டர் போனாருங்க, ஸ்டூடெண்ட் எல்லாம் டெஸ்ட் பண்றதுக்கு தான். அவரு போர்டில் எழுதினார் வாழைப்பழம் அப்படி எழுதினார். எழுதிட்டு ஒரு ஸ்டூடெண்ட் கூப்பிட்டாரு, இதை படிடா அப்படின்றாரு. அவன் அங்கேருந்து வந்து வாழைப்பழம் அப்படின்னு சொன்னான். ஏன்னா சில பேர் இந்த டானா வராது. உடனே ஆசிரியர் கூப்பிட்டாரு, என்னங்க நான் வாழைப்பழம்னு எழுதிவிட்டு படிக்க சொன்னா வாழைப்பழங்கிறானே. உடனே அந்த ஆசிரியர் சொன்னாரு, இந்த ஊர் பழக்க வழக்கமே அப்படித்தான் சார் அப்படின்றாரு. அப்படி அவன் ஆசிரியர் இந்த நிலையில தான் இருந்துகிட்டு இருக்கிறாரு. அப்படின்னா என்ன செய்யறது? படிக்க தெரியா படிக்க தெரியாதவர்களுக்கு சொல்லப்பட்டது அது. ஒரு சில மொழிகளில் எழுதி படித்தாலும் கூட அது சொல்லப்படுது குர்ஆனா இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. அப்படி எத்தனை பேர் நடைமுறை இருந்துகிட்டு தான் இருக்கு. அப்படி சொல்லப்பட்டது போய் ஃபார்சிலே குர்ஆன் அப்படின்னா ஃபார்சிலே குர்ஆன் வரும், ஃபார்சி மொழியில் எழுதப்பட்டேன்னு அர்த்தம். படிச்சா குர்ஆனா தான் இருக்கும். Tamil எழுதி குர்ஆன் படிக்கிறாங்கல்ல, அரை இங்கிலீஷ்ல இருக்கக்கூடியதை குர்ஆன் படிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி படிக்கிறது குர்ஆன் தான். கூடுமா? கூடும். ஏன் அவர் ஓதுறது குர்ஆன் தானே, எந்த மொழியில எழுதி வச்சானே? அவர் ஓதியது குர்ஆனா இல்லையா? அவர் ஃபார்சி மொழியா படிச்சாரு? எழுத்து தான் அப்படி. இதையும் புரிய மாட்டேங்கிறாங்க அவங்க.